Ukraine ஐயே ஆட்டை போடும் Trump போரை நிறுத்த துடிப்பது ஏன்? பின்னணியில் நாற்பத்தி மூன்று புள்ளி முப்பத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய். Ukraine மீதான Russia வின் போரை நிறுத்துவதாக தொடர்ந்து கூறி வருகிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump. இந்நிலையில்தான் போர் நிறுத்தத்திற்கு முன்பாக டொனால்ட் Trump சார்பில் வழங்கப்பட்ட வரைவு ஒப்பந்தத்தை பார்த்த Ukraine அதிபர் விளாடிமிர் அப்படி இதில் கையெழுத்திட மறுத்துள்ளார். அதோடு சேர்த்து அந்த ஒப்பந்தத்தின் மூலம் Ukraine இன் பெரும் வளங்களை ஆட்டையை போட அமெரிக்கா திட்டமிட்டுள்ளதாகவும் திடுக்கிட வைக்கும் தகவல் ஒன்றும் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளது. அண்டை நாடான Ukraine மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் Russia போரை தொடங்கியது. இன்னும் சில நாட்கள் கடந்தால் இந்த போர் தொடங்கி மூன்று ஆண்டுகள் நிறைவு பெறும். இந்த போரால் Ukraine கடும் பாதிப்புகளை சந்தித்துள்ளது. பல ஆயிரம் மக்களை கொல்லப்பட்டுள்ளனர். ஏராளமான கட்டடங்களும் உருக்குலைந்துள்ளன. மேலும் Russia வுக்கு இழப்பு உயிர் பலி ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் அது Ukraine ஐ காட்டிலும் குறைவு என்று தான் சொல்லப்படுகிறது. இந்த போரை நிறுத்த இந்தியா உள்பட பல நாடுகள் முயன்று வருகின்றன. ஆனால் இன்னும் போர் மட்டும் நிற்கவில்லை. இதற்கிடையே தான் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வென்று அதிபராக உள்ள டொனால்ட் Trump இந்த போரை நிறுத்துவதாகவும் தொடர்ந்து கூறி வருகிறார். அது மட்டுமின்றி போர் நிறுத்தம் தொடர்பான பணிகளை Trump தொடங்கியுள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin உடன் அவர் தொலைபேசியில் பேசியுள்ளார். அதே போல Zelensky யிடமும் பேசியுள்ளார். அது மட்டுமின்றி போர் நிறுத்தம் தொடர்பான இரு தரப்பிடமும் பேசுவதற்கு எனக்கு தனிக்குழுவை Trump அமைத்துள்ளார். முதற்கட்டமாக Trump இன் குழுவை சேர்ந்தவர்கள் சவுதி அரேபியாவில் வைத்து ரஷ்ய பிரதிநிதிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். Russia சார்பில் பிரதிநிதிகள் பங்கேற்கும் நிலையில் அமெரிக்கா குழுவில் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் மற்றும் வெள்ளை மாளிகையின் மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்கோ ஆகியோரும் இடம்பெற உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த பேச்சுவார்த்தை Ukraine சார்பில் யாரும் அழைக்கப்படவில்லை. இது Ukraine அதிபர் விளாடிமிர் Zelensky யை அதிருப்தியடையவும் செய்துள்ளது. இப்படியான சூழலில் தான் தற்பொழுது இன்னொரு தகவலும் வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், Ukraine மீதான போர் நிறுத்தம் செய்ய அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump தொடர்ந்து முயன்று வருவதன் பின்னணிதான் Russia வின் தாக்குதலால் Ukraine மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதனை தடுத்து மக்களுக்கு அமைதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதை தாண்டி இதன் பின்னணியில் இன்னொரு மெகா பிளான் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதன்படி பார்க்கும் பொழுது அந்த பிளான் என்னவென்றால், Ukraine இல் இருக்கும் கனிம வளங்களை அந்த நாட்டின் அனுமதியுடன் அமெரிக்காவுக்கு அள்ளி செல்வதுதான். அதாவது Ukraine ஐ எடுத்துக்கொண்டால் அங்கு அரிய வகையான பல கனிமங்கள் புதைந்துள்ளன. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் கனிமங்களுடைய புதையல் என்றே Ukraine ஐ கூறலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக பொருளாதார மற்ற அறிக்கைகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு World எக்கனாமிக் ஃபோரம் ரிப்போர்ட் படி Ukraine இல் பல அரிய வகை கனிம வளங்கள் நிறைந்துள்ளன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் Ukraine இல் பெர்லியம், மாங்கனீஸ் மற்றும் கேலியம், யுரேனியம், ஜிர்கோனியம், கிராஃப்ட் மற்றும் ப்ளூரைட், நிக்கல் படிகங்கள் மட்டுமின்றி லித்தியம், டைட்டேனியம் உள்ளிட்டவற்றை Ukraine இல் அதிகமாக உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் பாதுகாப்பு டெக்னாலஜி, கிரீன் எனர்ஜி உள்ளிட்ட துறைக்கு தேவையான கனிம வளங்களாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கனிம வளங்களை எடுத்துக்கொள்ள அமெரிக்கா விரும்புகிறது. அதாவது டொனால்ட் Trump முதலிலிருந்தே Ukraine Russia வுடன் மோதி இருக்கக்கூடாது.
அமெரிக்காவின் பணம் பெருமளவுக்கு Ukraine உக்கே செலவிடப்படுகிறது. இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று டொனால்ட் Trump தனது தேர்தல் பிரச்சாரத்திலேயே கூறி வந்தார். அதோடு அமெரிக்காவின் அதிபராக பதவியேற்றதும் போரை நிறுத்துவதன் என்று சொன்ன டொனால்ட் Trump, நாங்கள் Ukraine உக்கு என்னவெல்லாம் கொடுத்தோமோ அதையெல்லாம் திரும்ப பெற விரும்புகிறோம். அவர்களிடம் இருக்கும் அரிய வகை கனிம வளங்களை எடுத்துக்க விரும்புகிறோம். நாற்பத்தி மூன்று புள்ளி முப்பத்தி மூணு லட்சம் கோடி மதிப்பிலான கனிம வளங்கள் Ukraine இலிருந்து அமெரிக்கா எடுத்துக்கொள்ளும் என்றும் கூறியிருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.